வடமாகாணத்தின் சில பகுதிகளில் ஆரம்பிக்கப்பட்ட நில மீட்பு போராட்டம் தொடர்ந்து வலுப்பெற்று வருகின்றது. முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் போராட்டம் 3 வாரங்களை கடந்தும் தீர்வின்றி தொடர்கின்றது.
கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்கள் தற்காலிக கூடாரம் அமைத்து அங்கேயே சமைத்து உண்டு இரவு பகலாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விமானப்படை முகாம் அமைந்துள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு தமது பிள்ளைகளுடன் இவர்கள் போராடி வருகின்றனர்.
இன்று எங்களுடைய போராட்டத்திற்கு என்ன முடிவென்று சொல்ல முடியாத நிலைமையிலே இந்த இடத்திலே அங்கலாய்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த போராட்டத்தை கண் நோக்கி பார்க்காதபடி ஏதோ கண்களை மூடிக்கொண்டு இந்த இடத்திலே விளையாட்டும் ஒரு நிகழ்வு மாதிரி எங்களை எடுத்து பயன்படுத்துகின்றார்.
27வது நாளாக தீர்வின்றி தொடரும் கேப்பாப்புலவு நில மீட்பு போராட்டத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று இணைந்து கொண்டது.
දැන් මුලතිව් මේ මොහොතේ මේ අවස්ථාවේදී
ஏற்கனவே வாழ்ந்த தங்களின் இடங்களை கோரியே கேப்பாப்புலவு மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களின் காணிகள் வழங்கப்பட வேண்டும். நாட்டில் சமாதானம் நிலவ வேண்டுமாயின் இவர்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இது பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் முன்னர் இதற்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ආණ්ඩුව මේකට විසඳුම් ලබා දිය යුතුයි කියන ඉල්ලීම තමයි අපි කරන්නේ. අපි
இது தமிழ் மக்கள் வாக்கில் தான் இங்கு வந்திருக்காங்க. ஆனாலும் தமிழ் மக்கள் ஒரு உரிமையும் கொடுத்தில்லை. தற்போது இந்த தமிழ் மக்களை ஏமாற்ற ஒரு செயல்பாடு தான் நடந்திருக்கு. யாழ்ப்பாணத்தில் பல பாடசாலைகள் இன்னும் மூடி இருக்குது. வடக்குல காணிகள் இன்னும் கொடுத்தில்லை.
இதேவேளை மொரட்டுவை மற்றும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் சிலரும் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு சென்று நில மீட்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர்.
இந்த அரசாங்கத்தினுடைய போக்கானது இந்த மக்களுக்கு சார்பானதாக இல்லை. அதுக்காக இந்த மக்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவதாக இல்லை, தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான போராட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கு.
இதேவேளை புதுக்குடியிருப்பு மக்களின் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. கேப்பாப்புலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் ராணுவ முகாமை அகற்ற கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் சுழற்சி முறை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மீள்குடியேற்றம் செய்தவைகள் செய்து 5 வருஷமாக தெருவில் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இருக்கணும். உங்களுக்கு ஒரு மாதத்தால் முடிவு சொல்லுவோம், 6 மாதத்தால் முடிவு சொல்லுவோம், நீங்கள் போகலாம். எங்களை எழுப்பி எழுப்பி விட்டவைகள். இன்றைக்கு நாங்கள் வந்து 23 நாள் ஆகுது. இப்போ பழைய எழுப்பி நீங்கள் திரத்தி விட்ட ஞாபகமும் வர இல்லையா உங்களுக்கு?
இதேவேளை கேப்பாப்புலவு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் வலி வடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தியும் வலி வடக்கு மக்கள் இன்று கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
இன்று கூட பல இடங்களில் இந்த நில விடுவிப்பு தொடர்பாக கிழமை கணக்காக பல நாட்களாக போராட்டங்களை நடத்தியிருந்தும் கூட அரச தரப்பிலிருந்து எந்த ஒரு காத்திரமான பதிலும் எட்டப்படாத ஒரு நிலையில் இன்றைய தினம் வலிவடக்கு மக்கள் போராட்டமாக இந்த நில மீட்புக்கான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் இதை ஐக்கிய நாடுகள் சபையில் கூறியதை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்ற கருத்தை சொல்ல வேண்டிய கடப்பாடில் இலங்கை அரசாங்கம் இருக்கின்றது. இந்த ஈழத் தமிழர்கள் இன்னும் நிம்மதியாக வாழவில்லை. இன்றும் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வாழ்கின்றார்கள்.
எங்களுடைய மக்கள் இன்றைக்கு அகதி முகாமிலும் நிலம் தனியார் காணிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இராணுவத்தினர் தங்களுடைய உல்லாச நடவடிக்கையில் எங்களுடைய காணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எங்கள் யுத்தம் முடிவடைந்து 7.5 ஆண்டுகள் கடந்தும் எங்களுடைய நிலங்கள் வழங்கப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த நிலங்கள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அரசாங்கம் இது தட்டு கலைக்குமா இருந்தால் எங்களுடைய போராட்டங்கள் வேறு வேறு வடிகளில் நாங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம்.
இந்த போராட்டங்களை நாங்கள் விரும்பி ஏற்பாடு செய்திருக்கவில்லை. இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யுமாறு இந்த அரசாங்கங்கள் எங்களை அல்லது மக்களை தொடர்ச்சியாகவே தூண்டிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இவற்றுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் தீர்வு காண வேண்டியதும் தமிழ் மக்களுடைய ஆதரவோடு ஆட்சி அமைத்திருக்கக்கூடியவர்களுடைய கடமை என்று நாங்கள் கருதுகிறோம்.
அரசாங்கம் தாங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு அமைவாக அந்த மக்கள் குடியிருக்கிற நிலங்களை விடுவிக்கிறதுக்கு பின்ன அடித்து கொண்டு வருகின்றது. ஆனால் இது எங்களுடைய மக்களை அடக்குமுறையின் உட்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அரசாங்கம் தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு கூடிய விரைவிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நல்லாட்சி அரசு வந்து தொடர்ந்து தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டு வருகின்றது. மக்களை மீளக்குடியமர்த்தி அவர்களுடைய சொந்த வாழ்வாதார பிரச்சனையை முதலில் அவர்களுடைய அடிப்படை உரிமைகளுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நல்லாட்சி அரசாங்கம் இன்று மௌனித்து போயிருக்கின்றது.